Hello everyone, இன்றைக்கி நம்ம Continuous Tense பற்றி லேர்ன் பண்ணலாம். இதை ப்ராக்ரெசிவ் டென்ஸ்ன்னு கூட சொல்லுவாங்க. First of all, what is continuous tense? Continuous டென்ஸ்ன்னு சொல்லும் போதே நமக்கு தெரியுது, ஒரு ஆக்ஷன் நடந்துட்டுருக்கு, இன்னும் முடியலைன்னு. ஓகே, அதோட ஸ்ட்ரக்சர் எப்படி இருக்கும்? ஃபர்ஸ்ட் ஒரு சப்ஜெக்ட் இருக்கும், அப்புறம் ஒரு பி வேர்பு. பி வேர்ப்னா am, is, are, was, were, will be இருக்கும். தென் ஒரு verb plus ING. So continuous டென்ஸோட structure இப்படி தான் இருக்கும். சரி, இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் பார்க்கலாமா? I am eating. இதில் ஐங்கிறது சப்ஜெக்ட், ஆமுங்கிறது பி வேர்பு, ஈட்டுங்கிறது verb plus ING. So continuous டென்ஸோட structure இப்படி தான் இருக்கும். I am eating, she is reading, they are playing. Continuous டென்ஸ்னால் என்னன்னு பார்த்தோம். தென் அதோட ஸ்ட்ரக்சர் பார்த்தோம். இப்போது அதோட த்ரீ டைப்ஸ் பார்க்கலாம். First, present continuous tense. இப்போது நடந்துக்கிட்டு இருக்கிற ஆக்ஷன். அதோட ஸ்ட்ரக்சர் எப்படி இருக்குன்னா, subject plus am, is, are plus verb plus ING இருக்கும். For example, I am studying. நான் படிச்சுட்டு இருக்கேன். She is cooking dinner. அவ டின்னர் சமைச்சிட்ருக்கா. தென் they are வாட்சிங் டிவி. அவங்க டிவி பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த சென்டென்ஸ்லலாம் ஒரு ஆக்ஷன் அட் ப்ரெசண்ட்டில் நடந்துட்டுருக்கு, இன்னும் முடியலை, நடந்துட்டுருக்கு. ஸோ இந்த சென்டென்ஸில் இருக்க சப்ஜெக்ட் எது? ஐ, ஷீ, தே. இதோட பி வேர்ப் எது? ஆம், is, R. தென் இதோட வேர்ப் எல்லாம் எது? Study, cook, watch plus ING. அவ்வளோதாங்க Present Continuous Tense. நெக்ஸ்ட்டு நம்ம Past Continuous Tense பார்க்கலாம். கடந்த காலத்தில் ஒரு பர்டிகுலர் டைமில் ஒரு விஷயம் நடந்திருக்கும். அதை பற்றி பேசும்போது நம்ம Past Continuous Tense தான் யூஸ் பண்ணுவோம். ஸோ இதோட ஸ்ட்ரக்சர் எப்படி இருக்குன்னு பார்ப்போமா? ஒரு சப்ஜெக்ட் இருக்கும், வாஸ், வேர் இருக்கும், அப்புறம் வேர்பு கூட ஐஎன்ஜி இருக்கும். For example, I was reading a book at 8 PM yesterday. நேற்று 8 மணிக்கு நான் ஒரு புக்கு படிச்சுட்டு இருந்தேன். ஸோ நேற்று நடந்த ஒரு ஆக்ஷனை இப்போ சொல்கிறது, அதுதான் past continuous tense. Next example, they were playing football when it started to rain. மழை ஆரம்பிக்கும் போது அவங்க ஃபுட்பால் விளையாடிட்டு இருந்தாங்க.
Next example, she was sleeping when I called her. நான் கால் பண்ணும்போது அவ தூங்கிட்டு இருந்தா. இப்போது இந்த சென்டென்ஸில் எதெல்லாம் subject? I, they, she. Be verb வாஸும் வேரும். வேர்ப் எது? Read, play, sleep plus ING. இதை ஆஃபன் நம்ம எங்கே யூஸ் பண்ணுவோம்? When, while, எப்போ, எப்பொழுது அப்படின்னு நம்ம எதையாச்சும் பற்றி பேசும்போது தான் இந்த பாஸ்ட் Continuous Tense யூஸ் பண்ணுவோம். Next third one, future continuous tense. ஃப்யூச்சரில் ஒரு பர்டிகுலர் டைமில் நடக்க போகிறத பற்றி பேசுகிறது தான் future Continuous Tense. அதோட structure subject plus will be plus verb plus ING இருக்கும். For example, I will be studying at 10 PM tonight. இன்னைக்கு இரவு 10 மணிக்கு நான் படிச்சுட்டு இருப்பேன். She will be waiting for you at the station. அவள் ஸ்டேஷனில் உனக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பாள். ஸோ ஃப்யூச்சர் கண்டினியூஸ் டென்ஸில் பி வெர்ப் ஒன்றே ஒன்று மட்டும்தாங்க வரும். அது will be மட்டும்தான். சப்ஜெக்ட் கூட will be verb plus ING. அவ்வளோதாங்க. இப்போ குயிக்காக ஒரு ரீகேப் பண்ணலாம். Present Continuous Tenseனால் I am eating now, நான் இப்போது சாப்பிட்டுட்ருக்கேன். Past Continuous Tenseனால் I was eating yesterday at 8 PM. நேற்று 8 மணிக்கு நான் சாப்பிட்டுட்டு இருந்தேன். Next future continuous tense, I will be eating at 8 PM tomorrow. நாளைக்கு 8 மணிக்கு நான் சாப்பிட்டுட்டு இருப்பேன். இவ்வளோதாங்க Continuous Tense. நம்ம டெய்லி ப்ராக்டிஸ் பண்ணால் நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு தோணுச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளில் யாரெல்லாம் இங்கிலீஷ் பேசணும்னு ஆசைப்படுறாங்களோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். நான் நெக்ஸ்ட் வீடியோவோட உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.